Kathir உண்மையை மறைத்த பாண்டியனோட மருமகள், சரவணனை லாக் பண்ண மாமியார், எஸ்கேப் ஆன Thangamayil. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் செந்தில் அப்பா கிட்ட சபதம் போட்ட வீடியோவை பார்த்த மீனா பூரிச்சு போய் செந்தில் கிட்ட உணர்வுபூர்வமாக பேசி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. உன்னோட அன்புக்கும் காதலுக்கும் முன்னாடி எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் பெருசாக என்னை பாதிக்காது, இந்த அன்பு மட்டுமே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா செந்தில் கிட்ட உருகி உருகி ரொமான்டிக்காக பேசிக்கிறாங்க. அடுத்ததாக கதிரன் Raji ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. அப்போது கதிர் Raji கிட்ட அனுசரணையாக காலேஜ் ஃபீஸ் எப்போ கட்டணும், சாப்பாடு கரெக்டாக கொண்டு போறியா, வேறு எதனா செலவு இருக்கா, பணம் ஏதாச்சும் தேவை அப்படின்னா என்கிட்ட கேளு நான் தரேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பொறுப்பான கணவராக Raji கிட்ட பேசுகிறாரு. இதை கேட்டதும் Raji என்ன செலவானாலும் சம்பளம் வாங்கினதை நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரியா டியூஷன் எடுக்கிறத மனசில் நினச்சி சொல்கிறாங்க. இது எதுவுமே புரியாத கதிர் என்ன சொல்கிற எனக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போது இந்த உண்மையை கதிர்கிட்ட மறைக்கிறதுக்காக Raji எனக்கு செலவுக்கு பணம் தேவைப்பட்டா உன்கிட்ட சொல்வேன், நீ சம்பளம் வாங்கி எனக்கு தருவலை, சதத்தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. இதை தொடர்ந்து Thangamayil அண்ட் சரவணன் சென்னைக்கு போய் சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போன இடத்துல சரவணன் ஹோட்டலில் விசாரிக்கிறப்போ அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு மொத்தமாக ஹனிமூன் பேக்கேஜ் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய், அதில் நீங்கள் அட்வான்ஸாக அஞ்சுல அஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்கீங்க, மிச்சம் இருக்கிற இருபத்தோராயிரம் ரூபாய் பணத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான சரவணன் தங்கமயில வெளியே கூட்டிகிட்டு வந்து திட்டுறாரு. அப்போது Thangamayil எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாத மாதிரி சரவணன் கிட்ட பேசி நம்ப வைக்கிறாங்க. சரவணனும் சரி அட்வான்ஸ் பணத்தை வாங்கிக்கிட்டு வேற ஹோட்டலில் போயிட்டு தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போய் பணத்தை கேட்குறாரு. அதுக்கு அட்வான்ஸ் பணத்தை நாங்கள் திருப்பி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் சரவணன் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பாண்டியன் கால் பண்ணி ஹோட்டலில் போய் சேர்ந்துட்டியா, ஹோட்டல் பிடிச்சிருக்குதா, நல்லா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு நடந்த உண்மை எதையுமே சொல்லாமல் எல்லாமே நல்லா இருக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி சரவணன் போய் சொல்கிறாரு. அடுத்ததாக தங்கமயிலோட அம்மா கால் பண்ணுறாங்க. அப்போது சரவணன் இங்கே நடந்த விஷயத்த சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆர்வக்கோளாறு Thangamayil பாக்கியத்துக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டு புலம்புறாங்க. உடனே பாக்கியம் மாப்பிள்ளை கிட்ட ஃபோனை கூட நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது சரவணன் கிட்ட மாமியார் பேசின நிலையில என்ன மாப்பிள்ளை உங்கள் கையில் அந்த அளவுக்கு கூட பணம் இல்லாமல் தான் இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்துகிற அளவுக்கு பேசுகிறாங்க. உடனே பாக்கியம் உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி விபரத்தை சொல்லி பணத்தை கேளுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. ஆனால் சரவணன் பாண்டியன் கிட்ட கால் பண்ணி கேட்க முடியாததுனால கதிருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாரு. உடனே கதிரோ நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியா அப்பாவோட பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு தயாராகிட்டாரு. ஸோ என்ன நடந்துச்சு, ஸோ வந்துட்டு கதிர் பணத்துக்காக என்ன பண்ணார், ஆட்டையை போட்டாரா இல்லையா அப்படிங்கிறது குறித்த விவரங்களை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.